ஏ யார் ராஜா?
ஓ சோலையிலே நீலக்குயில் வாழ்விட்டு கூவுதையா. அத பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வளவானே. அத பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வளவானே. சோலையிலே நீலக்குயில் வாழ்விட்டு கூவுதையா. கல்லுமலை மேலே கௌதாரி மகனட குதையா. கல்லுமலை மேலே கௌதாரி மகனட குதையா. அட பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வளவானே. பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வளவானே. போக தொலையிலே நீலக்குயில் வாழ்ந்து கூவுதையா. எத்தடி குச்சிக்குள்ளே கந்தப்பா எத்தனை நாள் இருப்பா? எத்தடி குச்சிக்குள்ளே கந்தப்பா எத்தனை நாள் இருப்பா? அடப்பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வளவானே. அடப்பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வளவானே. போக தொலையிலே நீலக்குயில் வாழ்ந்து கூவுதையா. வணக்கம் இருக்கு.
டேய், இதெல்லாம் ட்ரெண்டிங் சாங்டா டேய்.
ட்ரெண்டிங் வர கிண்டிங் வர போடா நைனா. என்ன எல்லாரும் நடக்கிற நடக்கிறே ஒரு டேய். ஏய் ஜோதி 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 நீயும் நானும் ஜோதி. ஜோதி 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 நீயும் நானும் ஜோதி. புராணத்தை தேடி நம்ம ஓடி போலாம். ஜோதி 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 நீயும் நானும் ஜோதி. புராணத்தை தேடி நம்ம ஓடி போலாம். ஏம்மா குட்டிமா,
ஓ நான் வரும்போது ஒரு ஆர்ப்பாட்டமா வந்துக்கிறேன்.
வந்தாலும் முனியா செய்ய போய் படிப்பா.
ஏய்
நம்ம ஜோடி போடலாமாம்மா?
ஜோடி ஜோடி போறதுனா என்ன அது?
ஆ, நிறைய பேர் போட்டுக்கிறாங்கம்மா.
நிறைய பேரு ஜோடி போட்டுக்கிறாங்க.
ஆமா, பரமசிவன் கூட பார்வதி போடுறா ஜோடி. பரமசிவன் கூட பார்வதி போடுறா ஜோடி. டீச்சர் கொஞ்சம் பள்ளிக்கூடம் தெரியும், பள்ளிக்கூடம் டீச்சர் கொஞ்சம் நல்லா இருந்தா வாத்தியார் போடுறா ஜோடி.
பள்ளிக்கூடத்துல டீச்சரு அப்படியா?
படியலக்கன் பரமசிவன பார்வதி அம்மா ஜோடி போடுறாங்கம்மா.
படியளக்கும் ஜோடி போடுறாங்க.
ஏய் போடு போடு போடு, நான் சொல்றேன் போடு.
வா பெரியப்பா, அங்க வா, முன்னாடி உட்காருவா, உட்காருவா. டீச்சரும் வாத்தியாரும் ஜோடி போடுறாங்கம்மா.
டீச்சர் நல்லா இருந்தா வாத்தியார் ஜோடி போடுறாரு.
அது ஒரு லஞ்ச் பிரேக்ல போறாங்க தெரியுமா?
சாதா மிச்ச நேரத்துல என்ன பண்றாங்க?
மற்ற நேரத்தில் கிளாஸ்
தேவையில்லாத வேலை எதுக்கு? காலம் மாறி போயிருக்குது.
இருக்கட்டும் பா. என்ன நீ இல்லையா, நான் பார்க்கலையாடா? டே கம்னா டேயா பட்டியா, ஏன்டா உனக்கு நான் மொத்தம் தந்த முனிவர் மேல உனக்கு மத்தி எல்லாருக்கும் தெரியும்டா.
போடு போடு ராமே.
நீ வாய
முட்டையா துண்ணுட்டு இருக்கிற.
இவங்க மட்டும் தானா? இன்னும் இருக்கிறாங்கம்மா.
வேற யார் யார்?
நர்ஸு தெரியுமா? நர்ஸு
ஆமா, ஊசி போடுறாங்க.
எங்க போடுறாங்க? சுத்துல
அதெல்லாம் கூட கேட்டு ஒருத்தர் கையில விட்டா போடுறாங்க.
கையில நரம்பு இல்லைம்மா, இங்கதான் ஏறும் சதையில.
நர்ஸு
நர்ஸு கொஞ்சம் நல்லா இருந்தா டாக்டர் போடுறா ஜோடி. நர்ஸு கொஞ்சம் நல்லா இருந்தா டாக்டர் போடுறா ஜோடி. சித்தாரு கூட நல்லா இருந்தா மேஸ்திரி போடுறா ஜோடி. ஏம்மா, நர்ஸு டாக்டர் ஜோடி போடுறாங்கம்மா.
நர்ஸு டாக்டர் ஜோடி போடுறாங்க.
அப்புறம் மேஸ்திரி சித்தாரு ஜோடி போடுறாங்கம்மா.
இவங்களா ஜோடி போடுறாங்க.
நான் கூட
நீ கூட போட்டுக்கிறிய?
ஆமா.
இல்ல, நீ இருக்கிற லட்சத்துக்கு உனக்கு கூட ஜோடி போடணும்னு தோணுது.
ஆ ஆ அப்படி உங்க அம்மா. ஏய், என்ன குறை எனக்கு?
என்ன என்ன நீ கூட ஜோடி போட்டுக்கிறீ?
போட்டுக்கிறமான்றா என்ன? பக்கத்துல இருக்குது ஊரு, ரொம்ப தூரம் கிடையாது, சின்னால் பட்டு தான்.
ஆ யாரு?
இந்த பொட்டிக்காரங்க முனி என் தம்பி.
ஆ முனியப்பா.
என்னப்பா ஈரப்பா இவரு வந்து ஜோடி எவையப்பா?
போடுறா போடுறா.
எப்பா உனக்கு துட்டு கையெல்லாம் கொடுத்து பயம் கிடையாது, ஜாகில் தான் சொல்லுவியா?
பா கஷ்டமா
நீ கம்முன்னு தயவு செஞ்சு வாய் மூடு.
இருக்கட்டுமா இருக்கட்டும். யார் யாருக்கு என்ன பழக்கமோ அந்த பழக்கத்தை சிறப்பா செய்வாங்க.
விட்டா கையோட எடுத்து முட்டு போல தாங்க முடியாது.
என்ன பண்றது? நீ கூத்து பாத்துங்கிறாரு.
நான் கூட போட்டுக்கிறேம்மா.
அது கூட வச்சு இது கூட.
நீ காமிச்சிக்கிற போய் சரிக்கா கை வைக்கும் போது தள்ளி விட்டானே
அவர் வரும்போது நீ என்னடா பண்ணியிருந்தாங்க?
அவன் மயில பிடிக்குது. நான்
முடியுங்க.
மணியில் பத்தினா
படம் போனா போய் மாட்டு விட்றா.
தாத்தா கை வச்சது கம்முனிச்சியா பேசுறது கோவம் வருது.
மூஞ்சி பாடுறா, மூணு கூட்டுறா வச்சாங்க மாதிரி இருக்குது.
நான் ஜோடி போட்டுக்கிறேம்மா, சின்னால் பட்டு தான்.
ஜோடி போட்டுக்கிற. ஆ
என் சகாக்கிறான் முனிய
என்னடா சகலன்ற, அப்புறம் அண்ணான்ற, அப்புறம் பெரியப்பான்ற.
அருமையான மாலுமா. அவன் மண்டியில மசுத்தா இல்லை.
டேய் டேய்,
ஏய் வார்த்தை கொண்டுடா. அவன் மண்டியில மசுத்தா இல்லை.
இல்ல எப்படி
ஆனா நான் போடுவேன் எப்படி? இந்த பொட்டி வாசிக்கிறது நல்லா அமைப்பாம்மா. கீழே மெரிப்பான், மேலேயும் மெரிப்பான்.
கீழே நாத்தமே அமுகுறாரு.
காலை அழுத்துறான், மேலே கையை அழுத்துறான், பாராத்துல எதை அழுத்துறானோ.
ஆ ஆ
இந்த பொட்டிக்காரன் பொண்ணு நல்லா இருந்தா கட்டிக்காரன் போடுறா ஜோடி.
ஏய் கட்டியாரம் பொண்ணு நல்லா இருந்தா பொட்டிக்காரன் போடுறான் ஜோடி.
அடிக்கிறாரு பாரு, கோணியில கல்லு கட்டி.
என்னம்மா சொன்ன?
கட்டிக்கார பொண்ணு நல்லா இருந்தா பொட்டிக்காரன் போடுறான் ஜோடி.
நம்ம டேய், என் பொண்ணு கேட்கலாமா? மண்டையில மசுறு இல்லை அவனுக்கு. டேய் டேய்,
நீ அவன் பொண்ணு போடும் போது அவரு உன் பொண்ணு போட வர மாட்டாரா? டேய்
நான் போடுவேன், என் மண்டையில மசுறு இருக்குதா?
பொண்ணை போட வர மாட்டான். டேய் பொட்டிக்காரன் சொல்லிட்டான் போடுவாரு அவரு.
என்ன போடுறா மண்டையில? என் மண்டையில மசுறு இருக்குதுன்னு நான் உன் பொண்ணு கேட்கறேன்.
மசல்
மசுறு இதுக்கு நாக்குதா? டேய் தம்பி, முத்தம் கேட்டு திருப்பூடான்.
ஏய் ஆ ஆ ஆ ஆ பாரு பாரு, அனுப்புடா பாரு.
என் பொண்ணு சூத்தாயிரம் பேணிய. என் பொண்ணு கேட்கறேன்.
ஏய் கையாடா உனக்கு இங்க வந்து.
அங்கேடா காப்பு வைக்குது உனக்கு.
அண்ணனே புதுச்சாச்சி எங்க போச்சு பாருங்க.
சரி வா. ஓ ஐயா பெரியவரையா வணக்கம்பா.
ஆ
என்ன பண்ற?
இதே பெரிய நீ பெருசாலாம் இல்லைம்மா.
பெரிய வேறியா?
ஆ
வயதிலே மூத்தவரே.
இர இர இர. ஏம்மா என்னம்மா என்னம்மா ஆச்சு?
ஜுரம் அடிக்குதா?
சைலன்ஸ்.
மூத்திரம் போய்தா? வாய்ந்த இதுவே இம்மா சிரிப்பியா?
நீ ஏன்டா அது கேட்டுக்கிற?
இரு, சத்தம் வரவே கேட்கணுமா?
உன்னை எனக்கு வயதுல பெரியவரே வணக்கமான்னு சொன்னேன்.
ஆ, என்னை பார்த்தா பெரிய மாதிரி இருக்குது, சின்ன பையமா நானு?
என்ன சின்ன பையனா நீ?
ஆமா.
சார் இது பிடிக்கல உனக்கு?
ஆஹா, மரியாதை கட்டுப்படு உனக்கு.
அப்பா வணக்கம்ப்பா. என்ன
நான் உங்க அம்மாவுக்கு ஆம்பளைன்னா நானு உங்க அம்மாவுக்கு ஆம்பளை என்ன பீமா ஒருத்தன் தோக்கிறான், என்ன வந்து அப்பான்னு கூப்பிட்டுக்கிறேன்.
ஏ
என்ன பீமா?
உன்னை அடிக்க கூடாதுன்னு தான் பாக்குறேன்.
மானாம்மா.
குழந்தடா நீ.
ஆமா கொடுத்துருவேன். வாய்ந்தைக்கு பால் கொடுப்போமா?
என்ன இதோ பிடிக்கல உனக்கு?
பிடிக்கல. ஆஹா,
பெரியப்பா வணக்கம் பெரியப்பா.
நான் அம்மா பெரிய பாலாம் கிடையாதுமா, நான் சின்ன நான்.
பெஸ்ட் போனா யாரையும் இது பண்ண மாட்டாங்க.
இதுவுமா பிடிக்கல.
பிடிக்கல.
நான் பாத்துட்டு போ.
சித்தப்பா வணக்கம் சித்தப்பா.
சித்தப்பானா நான் அப்பயே செத்தம்பா.
நான் எல்லாத்துக்கும் ஒண்ணு வச்சிருக்கிறேன், இதுவும் பிடிக்கலையா உனக்கு? அண்ணா வணக்கண்ணா.
அதே நான் கூட உராஞ்சின்னு போந்தேன் என்ன
அண்ணா வணக்கண்ணா. இதுவுமா பிடிக்கல.
அதிகமாக அம்மா கோணக்காலிக்கு வந்துடுவேன்.
கோணகாலி பண்ணுவலா?
பிடிச்ச மாதிரி கூப்பிடுமா?
இதுவும் பிடிக்கல உனக்கு?
ஆமா,
தம்பி வணக்கம் தம்பி.
நான் தாம்பி விட்டு அசலி போய் கையேந்திக்க நான்
இதுவுமா பிடிக்கல.
பிடிக்கலம்மா.
சார் தாத்தா வணக்கம் தாத்தா.
அடி போடி உங்க ஆத்தா தாத்தா என்னை பார்த்தா வயசான கிளம்புறியா தெரியா?
இதெல்லாம் சொல்லி வந்தா எனக்கு பிடிக்கல பிடிக்கல என்று உன்னை எப்படிதான் கூப்பிடுறது நானு?
ஏ கம் கேர்
நான் கிட்ட வரணுமா?
அப்படின்னா கிட்ட வரணும்னு அர்த்தம்.
நான் இங்கிலீஷ்லாம் பேசுற.
ஏய் வாடி. மும்மூர்த்திகள் தெரியுமா? மும்மூர்த்திகள். அதுல படைக்க தலைவர் யாரு?
பிரம்மதேவன்
அந்த பிரம்மாக்கு எத்தனைமா?
வருமா?
அதை தூக்கு,
எங்க தூக்கு சொல்ற?
அங்கிருந்து எடு.
அந்த ஒரு மா எடுத்து சொல்ற.
ஆமா.
ஏய் ஆமா, ஆஸ்மாவுக்கு வருமா?
ஆஸ்துமா தெரியுமா? ஆஸ்துமாக்கு எத்தனைமா? அதுல இருந்து இந்த மாவு தூக்கு.
ஒரு மா எடுத்துக்கிறேன்.
இது ஒண்ணு, இது ஒண்ணு சேர்த்து வச்சு சொல்லு.
இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்துக்கணுமா?
ஆமா.
அடே அடே, இது ஒண்ணு, இது வருமா, அது வருமா? அடே அடே மாமா
ஐயோ
மாமா
அடிபட்டு போவாரு அங்கார பொம்பாலே பத்தனை விருப்பம் உன்னை பார்த்து சத்தியமா ஏங்குறமா இந்த ஆம்பளை ஏங்குற.
சொல்லு மாமா. நீ ஆம்பளையா?
இல்லை நான் 9 நான் ஆம்பளைன்னு
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையா மாமா?
ஏன் உள்ள பாக்குறியா?
என்ன
ஆம்பளை இல்லையா? உன்னை பார்த்து ஏங்குறமா இந்த ஆம்பளை.
கௌதமே வாப்பா.
ஆம்பளை ஏங்குறே?
அது துட்டு கிட்டே வேணும் என்ன
துட்டு கட்டி வேணும்னு
காலையில வாத்தியார் கிட்ட வாங்கி தாரே.
துட்டு உங்ககிட்ட கூட இல்லையா? இது கூட இரவுல பிச்சை எடுக்கிற பேரு.
உனக்கு தேவை துட்டு வரும், பொட்டி ரொம்ப
பொட்டி
என்ன
ஒருத்தர் பட்டு போனாரு பேரு, அது ஒன்றும் தீர்ந்து முடியல.
வானா விடு. துட்டு கிட்ட வேணும் என்ன காலையில வாத்தியார் கிட்ட வாங்கி தாரியே.
வேணும்னா வாங்கி கொடு.
இந்த பொட்டிக்காரன் சாமி தாரியே.
ஏன் ஊன் சாவி என்ன ஆச்சு?
ஏமா தேவசம் சொல்றேன், இந்த பொட்டிக்காரன் வேணாமா, அவனுக்கு மொக்கையா போய் கிடக்குது.
என்ன பொட்டியாது மணி என்ன?
வேணாம் வேணாம்.
பொட்டிக்காரனுக்கு இன்னும் 5 வருஷம் கல்யாணம் ஆகாது. அவன் பிரம்ம முகத்துல பிறந்துட்டான் நான் பாவம்.
குழந்தை கூட்டிட்டு நான் பண்றேன் கல்யாணம் பண்ணி கம்முனு எங்க ஊர்ல என்ன பொண்ணு உனக்குதான். இந்த கத்திக்கார சாவிதாரியே இடுப்புல வாங்கி வச்சுக்காதே மானே உன்மேல் மையாலானே. அடியே மானே
எங்க போனாலும் இந்த மாதிரி ஆள் கவுந்து மாட்டிக்கிறாங்க.
என் முட்டி எலும்பு என் அழகாத மார்க்கம் அதுவே இதுவே கை.
ஏய், சீ, எழுந்திரு. ஏய், ஏந்து வாடா.
ஐயோ மடி
வெங்காயம் வந்து கொண்டு. இல்ல, இங்க நான் செப்பு வலிக்காட்டு நான் நின்னுங்கிறேன்.
என்னம்மா
அந்த கேவன் தாலியை புடிச்சிட்டு தாட்டிங்கிறிய.
நான் வரும்போது நீ ஏன் தூரம் போற?
அதுவே மொத்தம் தார் ஓடு மெருகுது.
மா காதலுக்கு கண் இல்லை, நீ நினைச்சிட்டு அங்க போன. அது பாவம் அறியாத நினைப்பு வந்துச்சு போல, கண்டத்துல கை வச்சாங்க.
தாத்தாக்கு உன்ன முன்ன ஐயோ ஐயோ நீ ஒரு
அந்த பொம்பளை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
இவன் வேற என்னடா திடீர் திடீர்னு கலை படிக்கிறானா?
மாமா
தேகமெல்லாம் முன்னாலே தேகமெல்லாம் முன்னாலே
உன்னாலே
ஓய் அம்மா ஓய் அப்பா,
மாமா என்ன மாமா நல்லா இருக்கிறியா மாமா?
அருமையாகிறம்மா.
சாப்பிட்டியா மாமா?
ஆ நல்லா துண்டுனே.
சாப்பிடுனா சாப்பாடு, சென்றதுனா நேதி அது
ஆமா நீ நான் சாப்பிட்ட பக்கத்தில் வந்து போய் கேட்டியா மொன்னியா அம்மு அம்முன்னு.
நீ.
நான் எத்தனை வருஷம் பக்கத்தில் இல்லை.
சரி மாமா, ரொம்ப நேரமா நின்று இருக்கிற, எனக்கு கஷ்டமா இருக்குது மாமா.
ம் ஆமாம்மா. ஐயோ நீ அழிவாதமா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
உன்னை பார்த்தா எனக்கு ஆசையா இருக்குது மாமா.
ஏ அப்ப படு. ஆசைப்படு ஆசைப்படணுமா? ஆசைப்படு.
ஆசைப்படுண்டியா மட்டையாடப்ப மட்டையா படுன்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
ஆ மொட்டை மொட்டையா போவாத. ஆ
தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஐயா ஆசைப்படணுமா?
என்ன உன்னை பார்த்தா
அப்ப கூட நீ
ஆ
எனக்கும்
இவ்வளோ ரொம்ப ஆகார கூடாதுமா.
நீ தயவு செஞ்சு நான் நீ பொம்பளை வந்தா தானே உனக்கு கால் நல்லா கூட வெளியே விடாது. நீ
மாமா.
இம்மா நேரம் ஆம்பளை வாசம் ஆடிந்தப்ப வரலப்பா வெளியா. பொம்பளை வந்தா உனக்கு களைப்படிக்குதாடா?
டேய் அப்படிலாம் இல்லடா, அது என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி.
ஆ இது உனக்கு உனக்கு தங்கச்சி தங்கச்சின்னு.
ஆமா,
டேய் எங்க அண்ணன் தான் அது.
ஆ யாரு?
எங்க அண்ணன்.
தாலி கட்டி வச்சிருந்தா டே பாடுவோல்.
டே டே கூப்பிடா கொஞ்சம்.
கண்டாரியா கண்டாரி பையா, தங்கச்சின்ற தாலி கட்டி வச்சுக்கிறியா? உணவு அங்க ஒரு பிரச்சனை இருக்கிறாங்களா பாயங்க. ஆ அதெல்லாம் புரியுதா?
மாமா உன்னை பார்த்த உடனே எனக்கு ஆசையா இருக்குது.
ஆ ஏ ஐயோ மரியாதை நல்லபடியா கொடுப்பேம்மா.
உனக்கு மரியாதை கூட போறியா? மரியாதை வாயா வாயா உட்காரு வாயா. மாமா உக்காந்துட்டியா?
இந்த கால் வச்சுன்னு ஒண்ணும் பண்ண முடியாது. உக்காந்துமா.
ஆஹா, அப்படிலாம் உட்காந்தா நல்லா இல்லை மாமா.
ஏம்மா எங்க
கால் மேல காலை தூக்கி போடு, கால் மேல காலை தூக்கி போடு. அடா பாவி, உன்னை வாரி வெயில போடா. கால் எங்க வருது பாருப்பா பெரியரா. இதெல்லாம் கேட்க மாட்டேங்குது.
யாரை பார்த்து யாரு பார்த்து பெரியவன் பேடி நாசுகா?
எங்க தடி எடுத்து
நீ கூட இவனுக்கு மேல ஆளு போல.
ஓ நாளைக்கு தான் வயசுக்கு வர போறாரு அவரு.
தடி எங்க தடி கொடு.
அவனுக்கு மேல ஆளு போல. நீ போய் வா சாமியா.
நீ போன நாளைக்கு உனக்கு குச்சி கட்டுறேன் போ.
மாமா டீ காபி எதனா வேணுமா?
டீ வேணாமா? டீ காஃபி காஃபி
டீ காபி.
வேணாமா?
உன்னை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
தொடாம பேச ஒரு மாதிரியாக்குது. தொடர்ந்து கூத்து பிடிச்சி விட்டீங்க, வீட்டுக்கு ஒரு நாள் கூட அனுப்ப மாட்டீங்க. ஆ
மாமா உன்னை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது
பூனை கண்டாலே பூனை கண்டாலே கட்டையால அடிக்கலான்னு தோணுது.
பார்த்தா?
காரி முகத்திலால துப்பலான்னு தோணுது. பூனை கண்டாலே கட்டையால அடிக்கலான்னு தோணுது. காரி முகத்திலால துப்பலான்னு தோணுது. சோம்பேறி மாமா கல்யாண ஏட்டா, சோம்பேறி மாமா கல்யாண ஏட்டா. வந்தா வரமாட்டேன் போடா, வந்தா வரமாட்டேன் போடா, வந்தா வரமாட்டேன் போடா. மூஞ்சி பாரு அதுக்கு.
எங்க அம்மாள் இங்க பார்த்தாலே மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லி ஆசையா உட்கார என்ன சொல்ற?
ஏய், உன்னை கண்டால கட்டையால அடிக்கலான்னு தோணுது.
சாதா கட்டியா?
தொடப்ப கட்டு தேஞ்சு போன தொடப்ப கட்டை
நீ ஒண்ணு புதுசா அடிக்கலமே, முன்னாடி டெய்லி தான் அடிக்கலாம். வாரத்துக்கு 4 தொடர்பு கட்டே இது புதுப்பாக்கு வந்து பாக்குறியா?
வலிக்கு வலிக்கு தேயுதோ இல்ல உன்னை அச்சு அச்சு தேஞ்சு போதா?
மீறி கேட்க முடியலம்மா, என்ன பண்றது?
மொர்த்தால் மொர்த்தால் அடிமா, மொர்த்தால் அடி.
ஆனால் நீ மட்டும் அடிக்கல, தொடத்துல அடிக்கணுன்ற அப்புறம் காரிய.
காரி மூஞ்சி மேல துப்பலான்னு தோணுது. சோம்பேறி மாமா கல்யாணம் ஏண்டா உனக்கு?
இப்போ உன்னை பார்த்து எனக்கு கூட ஆசை வந்துச்சுமா.
பொட்ட பையா
பெட்ரோல் வருது வருது தெரியலையே, பெட்ரோல் காரில் தண்ணி ஊற்றி குடிச்சு போட்டோமா.
ஏன் என்ன ஆச்சு
நீ வேற ஏப்ப வந்தா பெட்ரோல் நடந்து அடிக்குது.
மாமா?
உன்னை பார்த்தா எனக்கு ஆசை வருதுமா.
உனக்கு குடுவா, உனக்கு கூட அதெல்லாம் வருது.
ஆமா, ஏன்னா ஆம்பல் தாண்டி நானா? உன்னை கண்ட உடன்
மாமா மாமா நல்லா என்னை பார்த்து பெருமையா சொல்லு மாமா. நல்லா அழகா பெருமையா சொல்லு.
உன்னை கண்ட உடன் கையா விட்டு வாஞ்செடுக்க தோணுது. வந்த வந்த யாக பேச வாஞ்செடுக்க தோணுது.
கண்ட உடன்
என்ன பார்த்தாவா?
உன்னை கண்ட உடன் கையா விட்டு வாஞ்சடிக்க தோணுது. வந்த வந்தையாக பேச வார்த்தை எனக்கு தோணுது.
ஆமா. யாருக்கு?
போன துண்டு போடி கும்மா குடு பேணி,
ஏய் கம்முடா.
போடி கும்மா குடு பேணி, நான் வரமாட்டேன் போடி, நான் வரமாட்டேன் போடி, நான் வரமாட்டேன் போடி.
ஆ மாமா.
டேய் டேய் ராம, இந்த குழந்தை பாரு.
டேய் டேய் போன் பண்ற முதல்ல.
நேத்துடா.
நீ அடிச்சது கூட எனக்கு வலிக்குதுடா.
ஆ
ஏ போன் பண்றா, போன் ஏறா.
ஹலோ ஹலோ, 108 ஆம்லேட்டா?
108 ஆம்லேட்டா?
ஆம்லேட்டா?
அட செவிலியால் போந்தியா?
ஆ
108 ஆம்புலன்ஸ் போன் ஆம்புலன்ஸ் கேட்குது பாருக்கு. கம்மியாட்டி போன கங்காலியா
டேய்
அது மைண்ட்லேயே போட்டுருப்பான் அவன்.
டேய், என்னடாச்சு ராம?
ஐயோ நான் அடிக்க போனேன் அவளை.
என்னடாச்சா? ஆ
அவள் பயந்துன்னு வந்து கட்டி பிடிச்சா.
ஆ
சரி கட்டி பிடிக்கான்னு பார்த்து பக்குன்னு வந்து வச்சா பாரியா, மாறியே பறந்து போச்சு.
ஐயோ அட பாயிலா,
நான் அப்பத்துலேருந்து தேடிக்கிறேன். கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்துக்கிறோமே, பசி எடுக்குதே, தேங்காய் சாப்பிடலாம் பார்த்தா தேங்காய் முடி காணும்.
நானா தனிந்தா? ஆமா, ரெண்டு மேல் முடிந்தது.
அந்த மேல் முடி வச்சு கட்டணும் வந்துட்டுக்கிறா பழகுது உள்ள மாறியே பறந்து போச்சா.
ஐயோ அம்மா, அம்மா தேங்காய் மேல் முடி இருக்குதுமா உங்ககிட்ட?
ஏன் பாக்குறியா?
உள்ள பூஜை போட்டாங்க, அது காணுமா சொல்லிக்கிறேன் மாமா. டேய் ராம் ஏந்திரா, டேய் ஏந்திரா.
என்னடா
அது பாட்டு கூட கொஞ்சம் தங்கச்சி மாதிரி இருக்குது. டேய் கட்டி பிடிக்கலாமாடா? அண்ணா
அவளை ஒரு நிமிஷம்.
அண்ணா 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 அண்ணா
நானே மார்வல் துடிய நடிக்கலாமா?
அண்ணா அண்ணா,
ஆ என்ன எதுக்கு அது கத்தி முன்னாடி பாதுகாப்பாங்க?
எல்லாரும் சாமான் போயிட்டுண்ணா.
கல்யாண சாமா சத்தத்தில் இருக்குதா? நீ ஏன் இடுப்புல கட்டிங்கிற?
இல்லண்ணா,
கல்யாண சாமா அங்கதான் இருக்கு சத்தத்தில் சாப்பாடு செய்யறதுக்கு.
ஆ அங்க இடத்தை இடம் காலியா இல்லையா?
அதுக்கால மொத்தம் உள்ள கட்டிங்கிற.
ஆ இடம் கிடையாது. ஆனா காலி இறக்கும்.
நீ கத்தி வச்சு அங்கிட்ட அடிக்கணும்னா?
மாமா மாமாமா, அப்படி இருந்தாலும் இச்சபையில வந்தவர் இன்னார் இனியார் என்ற விளக்கம் என்ன?
ஆ என்னடியம்மா? ஆ ஐயோ ஏதோ அழகா பொம்மையாச்சே தெரியுதுமா.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
ஏதோ தோந்து வானா விடு.
நான் நீ தோன்ற மாதிரி நான் கிடையாது, நீ நினைக்கிற மாதிரி.
ஆ ஐயோவா ஆமாம்.
புரியுதா? இதுவா என்ன நாடு?
இதுவோ அஸ்தினாபுரம்.
ஆளக்கூடிய மன்னர்.
நான் கிடையாது,
நீ உன்னை யார் சொன்னாங்கடியே? வாங்கி சொன்ன பையா.
துரியோதன மகாராஜா. நான் வாங்கி தோன்றேன், நீ வச்சுக்கின்னு தோன்றேன்.
அவருடைய தம்பிமார்கள்
99 பேர் இருக்கிறாங்க.
கடைசியா பிறந்தவர் யார்?
இவரு விகுந்த மகாராஜா.
அவருடைய மனைவி நான்.
ஐயோ அம்மா, அப்ப நீ இந்த நாட்டு இல்லைசியா?
அடப்பா இளவரசிடா பாய்.
அதான் அதான். ஆ
என்னுடைய பெயரோ செண்பகவல்லி.
ஐயோ சண்பகமே சண்பகமே.
ஓ ஓ ஓ வா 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 ஓ ஓ.
பால் கறக்குங்களா நீ?
அம்மா இல்லம்மா,
பால் கறக்குங்களா நீ?
எனக்கு அந்த பழக்கம் இருக்குதுமா. பால் கறந்து நீ சண்முகன்னோடனே மாடு ஞாபகம் வந்துச்சுமா எனக்கு.
என்ன பால் கறந்து? சச்சி வாய் மூடு, புரியுதா?
ஒன்னும் குட்டி போடல நீ?
இல்லப்பா. அப்படி இருந்தாலும் எங்க அக்கா பார்க்கணும்.
உனக்கு மேலே இருக்குதா?
ஆமா
கீழே கத்தி இந்த கதி, மேலே கத்தி அந்த கதி.
வருவாங்க பாருடா ராஜா.
ஏற்ற மாதிரி இருக்குமா?
வரட்டுமா? பாய் பாய்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே
சரியான போட்டு.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னை கௌதாரிகளாம் ஆலோலம் அன்னை கௌதாரிகளாம் ஆலோலம். ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிடாடி அவள் ஆடிடாடி அரிய பருவத்திலே கூடினாடி அவள் அரிய பருவத்திலே கூடினாடி.
கோவிந்தா கோவிந்தா
பட்டோமிடோ வெள்ள கொக்கிகளாம் கொக்கிகளாம் விரட்டி அடித்தாலும் வாரீர்களாம் அங்கே விரட்டி அடித்தாலும் வாரீர்களாம்.
அமரக்கா இதுவே நல்லா இருக்குது.
பாட்டுக்கு சொந்தக்காரன் நடராஜன் அவன் நடராஜன் காளை மாடேறும் வேட்டைக்காரன் அவள் காளை மாடேறும் வேட்டைக்காரன். வணக்கம். யாருங்க?
கம்முனு போடா.
சந்திரமணி.
மந்திர மந்திர கைகள் வாங்குது அந்த இப்ப நேருக்கு நேரா மோதுறாங்க.
அருவி என்ன
அதான் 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 முன்னாத்துல ஒன்று வந்து எதுக்குப்பா புரோஜனம்?
எதுக்கு?
உன் முகத்தை பார்க்கணுமா?
என்னப்பா என்னாச்சு?
என்னக்கா தண்ணி தானே குடிச்சிருந்தேனாக்கா புறக்கேந்து குடிச்சியா? குட்டி பொண்ணு எவ்வளோ அழகாக்குது சொல்லிக்கிறேன்னா. சைலன்ஸ் பெரியமா ஐயோ கேங்க சோ எம்மா கஷ்டப்பட்டு வந்து குட்டி பொண்ணு பேசுங்க நீ.
குட்டி பண்ணா ஏய், ஏறி வேலை போற போனா நான்
நாளைக்கு ஏறி வேலையை அனுப்புற கம்னு. இல்லைம்மா சொல்கிறேன், எல்லாம் பெண்கள் செய்ய வேலைம்மா அதெல்லாம்.
பெண்கள் செய்யும் வேலை
உங்களுக்கு தானே ஃப்ரீ பஸ் விட்டுக்கிறாங்க.
எங்களுக்கு தான் விட்டுறாங்க.
ஆமாம்மா, நான் ரொம்ப கஷ்டப்படுறீங்கல்ல.
ஏண்டா அருவி, எனக்கு முன்பதாக வந்தாயே, இப்ப சபைக்கு வந்த வழிபாடு செய்தையா?
ஆ ஆமாம், பெஸ்ட்டுமா, நேரம் வந்து பாருமா. நான் வச்சுட்டு நீ வைக்கிறியா?
மீண்டும் வணக்கம்.
ஆகட்டும், சொன்னா தெரியும்.
என்னுடைய விளக்கம் சொன்னா தெரியுமல்லவா?
போமா.
நான் மகிழலாம் புகை பெற்ற சுகுண குணவதடி, நான் சுகுண குணவதடி, நான் மாதம் திருவாழை வாரே, நக்காவை காண திருவாழை வாரே, நான் வண்ண திருவாழை என்னும் வானுலக தேவர் போற்ற அருவி,
இந்த வரையவே நாடி உணாக போராடுமா இது. ஆமா, துரியோதன மகாராஜா.
இந்நாட்டை ஆளக்கூடிய யாரு? அவர் தம்பி இருக்கிற துச்சாதன புலி.
ஆ யாரையா? ஐயோ ஐயோ, இந்த புடவை ஓத்தானா?
ஆமா, அவருடைய மனைவி என்னுடைய பெண்ணன் திருவானை.
ஓ திருவாணி.
திருவாணி இல்லடா, திருவானை.
அம்மா இந்த புடவை தான் பொண்டாட்டியா நீ?
சார் போட வச்சாங்க.
இந்த புடவை எனக்கு உரிய உரிய வாஞ்சி வருகுதுன்னாரியா?
ஏய், வீட்டில் உங்க அக்கா தங்கச்சி இருக்காளா?
இருக்குதுமா.
என் பொண்டாட்டிக்கு தாங்க இது.
எங்க வீட்டுக்காரங்க சொன்ன ஒரு ஒட்டு துணி இருக்காது.
அது உன்னால முடியாது, உங்க வீட்டுக்காரால முடியாது.
ஏ.
இது மாதிரி ஆளுங்கிட்ட வேலை செய்ய போய் நான் உஷாராயிட்டேன்.
எப்படி?
நேரா என் பொண்டாட்டி கூட்டுமான் டெய்லர் கடைக்கு.
டெய்லர் கடைக்கு.
மொத்த துணி அவுத்து போட்டேன். எங்க ரொம்ப தூரம்லாம் இல்லை, எதிர் விட்டே தான் பாண்டி டெய்லர் இருக்கிறாரு.
பாண்டி டெய்லர்.
கூட்டுமான எதிர் வீட்டுக்கு கூட்டுமான மொத்த துணி அவுத்து போய் மேலே ஒரு தார்பாய், கீழே ஒரு யூரியா பை வச்சு தையல் அடிச்சு விட்டு மாதிரி மாகி சார்.
சீரா பை புடவை கட்டுறது இல்லையா?
காத்தோட்டமாக கிடக்குது.
சரி சரி, அக்காவை பார்க்கட்டும், புறப்பட்டு வா.
அம்மா வேகமாக வருமா என்னம்மா நீ?